இந்த வாட்டி நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில இருக்காரு, சுக்கிரன் கன்னி ராசியில இருக்காங்க, சூரியன் துலாம் ராசியில இருக்காங்க, செவ்வாய் மற்றும் புதன் விருச்சிக ராசியில இருக்காங்க, சந்திரன் மற்றும் ராகு கும்ப ராசியில இருக்காங்க, சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. இந்த மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. அங்க சூரியன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி சூரியன் துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு போவாரு. அங்க செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 23ஆம் தேதி புதன் வக்ரகதியில பெயர்ச்சி ஆவாரு. விருச்சிக ராசியை விட்டுட்டு வக்ரகதியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற புத பகவான் திரும்பி துலாம் ராசிக்கு வர போறாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ரெண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மாத ஆரம்பத்துல அப்படின்னா 3ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் வீட்டுல இருப்பாரு. 6ஆம் வீட்டுல நீச்ச கட்டமா இருப்பாரு. 3ஆம் தேதி வரைக்கும் இந்த 3 நாள்ல தான் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு பெருசா எஃபெக்ட் இருந்திருக்காது. ஆனா அக்டோபர்ல இருந்து நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த கடன் வாங்குற சூழ்நிலைன்றது ஏற்படுத்தி விடுவாரு சுக்கிர பகவான். எதுக்குன்னா ரெண்டாம் வீடு ஃபைனான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, 6ஆம் வீடு கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இங்க சுக்கிர பகவான் வந்து இந்த மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுத்தி விடுவாரு. அப்படியே குடும்பத்துல வந்து கொஞ்சம் குழப்பி விட்டுடுவாரு. குடும்பத்துல ஆர்குமெண்ட்ஸோ கோர்ட் கேசஸோ லீகல் இஷ்யூஸோ போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படியே இது மாசம் முழுக்கமா இருக்குமான்னா அப்படி கிடையாது. இந்த மாதம் 3ஆம் தேதி வந்து சுக்கிர பகவான் 6ஆம் வீட்டை விட்டுட்டு 7ஆம் வீட்டுக்கு வராரு. 7ஆம் வீடு என்ன? துலாம் ராசி ஆச்சு. துலாம் ராசி வந்து சுக்கிர பகவானுக்கு சொந்த வீடு. சோ இங்க வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ஸ், முக்கியமா ரிலேஷன்ஷிப்ஸ் வைஸ், மேரேஜ் வைஸ் நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ஒரு சில மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுறதுக்கு, புதுசா ரிலேஷன்ஷிப்குள்ள வர்றதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ பினான்சஸ் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, 2ஆம் வீடு அப்படின்னா பினான்ஸ் ஹவுஸ் லார்டு வந்து 7ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு. 7ஆம் வீட்டுல வந்து சொந்த வீட்டுல இருக்காரு. பினான்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது 3ஆம் தேதிக்கு அப்புறமா. இப்போ அக்டோபர்ல நீங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருந்தா பினான்சியல்லி அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகுறதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல முக்கியமா வந்து உங்களோட லைஃப் பார்ட்னர் மூலமா உங்களுக்கு பினான்சியல் கெயின்ன்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்குன்னா இப்போ 2ஆம் வீடு பினான்ஸ் ஹவுஸ் லார்டு வந்து எங்க இருக்காரு? 7ஆம் வீட்டுல லைஃப் பார்ட்னர் ஹவுஸ்ல வந்து சொந்த வீட்டுல இருக்காரு. சோ அதனால லைஃப் பார்ட்னர் வந்து நம்ம வாழ்க்கையில பினான்சியல் கெயின்ஸ் கொண்டு வருவாங்க. ஒண்ணு, உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஒரு ப்ரமோஷனோ இல்லாட்டி வந்து ஒரு நல்ல லாபங்கள், வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா நல்ல லாபங்களோ கிடைச்சிருக்கலாம். இல்லைன்னு வைங்க, உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஆனா லைஃப் பார்ட்னர் மூலமா உங்களுக்கு லக்ன்றது ஒத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. முக்கியமா மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனாலும் கல்யாணம் நடந்தாலும் சரி, அழகான மனைவியோ இல்லாட்டி அழகான புருஷனோ அமைவாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து அழகுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். சோ அழகுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் இங்க எங்க வருது? 7ஆம் வீட்டுல வருது, என் சொந்த வீட்டுல இருக்குது, லைஃப் பார்ட்னர் வீட்டுல. சோ அதனால இந்த டைம் பீரியட்ல மேரேஜோ அலையன்ஸோ ஃபிக்ஸ் ஆனா அழகான ஹஸ்பண்ட், அழகான ஒய்ஃப், குட் லுக்கிங் பர்சன்ஸா அமைவாங்க. அப்படியே ரொம்ப நல்லா பாசமா இருக்கிறவங்க கூட இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே உங்களுக்கு வந்து 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான புத பகவான் வந்து 8ஆம் வீட்டுல 8ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் கூட சேர்ந்து இருக்காங்க. 6ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே கான்ஃபிளிக்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த கான்ஃபிளிக்ட்ஸ், ஹெல்த் இஷ்யூஸ் சம்பந்தப்பட்ட வீடு அதிபதி எங்க இருக்காங்க? 8ஆம் வீடான இன்லாஸ் ஹவுஸ்ல இருக்காங்க. சோ பர்டிகுலர்லி மேஷ ராசிக்காரங்கள்ல ஒரு சிலருக்கு இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு மாமியார் வீட்டு கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரலாம். இன்லாஸ், அது வந்து மதர் இல்ல ஆகட்டும், ஃபாதர் இல்ல ஆகட்டும், பிரதர் இல்ல ஆகட்டும், சிஸ்டர் இல்ல ஆகட்டும். சோ மாமியார் வீட்டுக்கு சார்ந்தவங்க யார் இருப்பாங்களோ இன்லாஸ்ன்றவங்க, அவங்க கூட ஏதாச்சும் ஒப்பீனியன் டிஃபரன்சஸ் உங்களுக்கு கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னு வைங்க, உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல உங்களோட இன்லாஸ் ஹவுஸ்ல யாராச்சும் மேஜர் ஹெல்த் இஷ்யூஸோ கடன் பிரச்சனையோ அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க உங்க ஹெல்ப் கேட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆறாம் வீடுன்னு சொன்னா வெறும் நம்ம சண்டை கருத்து வேறுபாடை எடுத்துக்க கூடாது. ஆறாம் வீடு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, அப்படியே வந்து கடன் பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ ஏதர் மாமியார் வீடு கூட ஒப்பீனியன் டிஃபரன்சஸோ இல்லாட்டி மாமியார் வீட்டுக்கு சார்ந்தவங்க யாராவது ஒருத்தங்க வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்றதுக்கோ இல்லாட்டி கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு கொஞ்சம் உங்க ஹெல்ப் கேட்டு உதவு கேட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே மேஷ ராசிக்காரங்க இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருக்க வேண்டி இருக்கும். எதுக்குன்னா for the good cause or bad cause உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள்ன்றது இந்த மாதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்குன்னா ராசிநாதர் ஆனா செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டுல சொந்த வீட்டுல இருக்காங்க. எட்டாம் வீடுன்னு பாத்துக்கோங்க, அது வந்து டிரான்ஸ்பர்மேஷன்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் சடன் சேஞ்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ ராசிநாதர் போய் சடன் சேஞ்சஸோட வீட்டுல உங்களுக்கு இருக்கும்போது இந்த மாதத்துல உங்களுக்கு சடனா வேலை கிடைப்பதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்குன்னா சுக்கிர பகவான் ஃபைனான்ஸ் லார்டு வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுல சொந்த வீட்டுக்கு வராரு. சோ அதனால இப்ப வரைக்கும் வேலை இல்லாம அலையிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல பேக்கேஜ்ல வேலை கிடைப்பதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே இந்த மாதம் வந்து கொஞ்சம் நீங்க வண்டி ஓட்டும் போது ஆகட்டும் எல்லா விஷயத்திலையும் ஜாகிரதையா இருக்கலாம். எதுக்குன்னா ராசிநாதரு ஆறாம் வீட்டதிபதியான புதன், ஆறாம் வீடுன்னா ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, ரெண்டு பேருமே சேர்ந்து எட்டாம் வீட்டுல இருக்காங்க. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் ஏதாச்சும் நீங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துக்கணும். எட்டாம் வீடு ஆக்சிடென்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ அதனால கொஞ்சம் இந்த வண்டி ஓட்டும் போது அந்த மாதிரி ஜாகிரதையா இருக்கணும். அப்படியே கொஞ்சம் கடன் பிரச்சனையோ அந்த மாதிரி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அது மட்டும் நீங்க ஜாகிரதையா பாத்துக்க வேண்டி இருக்கும். சில மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு லீகல் இஷ்யூஸ்ல மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இல்லையான்னா இருக்குது, நல்லா இருக்குது இந்த மாதம். ஆனா ஒரு சில பாசிட்டிவ்ஸும் இருக்குது. சில பேருக்கு வந்து அது இந்த ராசிநாதர் எட்டுல இருக்கிறதுனால அந்த டிரான்ஸ்பர்மேஷன் ஒரு சிலருக்கு பாசிட்டிவா வேலை செய்யும், ஒரு சிலருக்கு நெகட்டிவா வேலை செய்யும். அது நீங்க செஞ்ச கர்மத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கும். சோ அதனால மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் மேக்சிமம் 60% 65% வந்து நல்ல பலன்கள் தான் இருக்குது. பட் ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க ஜாகிரதையா இருந்துகிட்டா போதும்.
மத்தபடி இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கான ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு ராசிநாதரான செவ்வாய் வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டுல இருக்காரு. 6ஆம் வீட்டு அதிபதி கூட சேர்ந்து இருக்காங்க. சோ நீங்க வந்து இந்த டைம் பீரியட்ல விளக்கேத்து வச்சுட்டு ஆஞ்சநேயருக்கு ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம், ஹனுமான் ஆபத் உத்தார ஸ்தோத்திரம் இது படிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஆபத்து வராம உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ராசி பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துருச்சுன்னு காமெண்ட் செஷன்ல காமெண்ட் போடுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.